வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த இது வந்து பிள்ளைகளுக்கு வந்து கெடுதி. நிறைய பேர் வந்து இதை வாங்கி கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. இது வந்து ஒரு கெடுதலான பொருள். இதை வந்து சாப்பிட்டா ஒரு மாதிரி கெமிக்கல்லாம் கலந்துருக்காங்க அப்படி இப்படிங்கிறாங்கன்னு சொல்லி இது வெளிநாட்டு ப்ராடக்ட்டு அப்படின்னு சொல்கிறதால அப்படி தூக்கி போட்டு வேணான்னு விட்டுறணும். இதை வந்து வேணாம், இனிமேட்டு வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பாய் சொன்னார்னா சரி பாய் ஏதோ சொல்கிறாரு கேட்கலான்னு சொல்லிட்டு ஒரு நூறு பேரில் ஒரு பத்து பேராச்சும் கேட்குங்க, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்காதுங்க. சில பேர் என்ன தெரியுமா செய்யுங்க, செய்கிறோம் பாருங்க. இப்படி எடுத்துட்டு இது வந்து வெளிநாட்டு பொருளுப்பா, இதெல்லாம் திங்கக்கூடாதுப்பா, பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது, இது உடம்பு கெடுது, இது சாப்பிட்டா மயக்கம் வரும், எதாவது பண்ணும், இதெல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, வெளிநாட்டு ப்ராடக்ட் வேறு, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன தெரியுதுன்னா, ஃபஸ்ட்டு சொன்னது வந்து தான் திங்காமல், அதாவது தான் தப்பு செய்யாமல் அடுத்தவங்களை போய் அட்வைஸ் பண்ணால் அது ஒரு நல்லதுன்னு. தானே தப்பு செஞ்சுக்கிட்டு தானே எப்படியா இது திங்காத திங்காதன்னு தானே தின்னுபிட்டு அடுத்தவங்கள்ட்ட போய் அட்வைஸ் பண்ணுறது, திங்காத அது அது கெடுது, அது உடம்புக்கு கெடுது அப்படின்னு செய்கிறது. தான் தப்பு செய்வான், அடுத்தவனுக்கு போய் அட்வைஸ் பண்ணுவான். இந்த மாதிரி வந்து செய்கிறது வந்து தப்பு. தான் ஒழுங்காக இருக்கணும், அடுத்தவங்களை போய் அட்வைஸ் பண்ணணும். அப்படி பண்ணுறது கரெக்டான இது. தெரிஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.